அனைவருக்கும் வணக்கம். கோவில்களில் இல்லாத அதிசயமே இல்லை அப்படின்னு சொல்லலாங்க. இன்றைக்கும் நம்ம பழமையான கோவில்களில் நிறைய எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆச்சரியப்படக்கூடிய வகையில் நிறைய செயல்கள் இன்றைக்கி நடந்துட்டுருக்கு. இந்த விஷயம் மட்டும் எப்படி இந்த கோயிலில் நடக்குது அப்படின்னு நம்ம வியந்து பார்க்கக்கூடியதில் ஒன்று தாங்க சிவன்மலை. அதாவது சிவன்மலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுப்பிரமணியர் குடியிருக்கக்கூடிய அந்த கோவில். இந்த சிவன்மலையில் ரொம்பவே சிறப்பான விஷயங்கள் நிறைய இருக்குது. இருந்தாலும் மக்களுக்கு அதிகமாக தெரிகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்டவன் உத்தரவு பெட்டி. இந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டி அப்படின்னு பார்க்கும்போது கோவிலினுடைய அந்த மண்டபத்தில் அந்த தூணில் கட்டப்பட்டிருக்கும். இந்த உத்தரவு பெட்டியில் என்ன ஒரு சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த முருகப்பெருமான் பக்தருடைய கனவில் வந்து இந்த பொருளை அந்த பெட்டிக்குள்ளே வைக்குமாறு ஒரு உத்தரவாக சொல்லுவார். அந்த பொருளானது அந்த பக்தர் போய் கோவிலில் சொல்லுவாங்க. கோவில் நிர்வாகமும் அந்த முருகப்பெருமான் கிட்ட உத்தரவு கேட்பாங்க, இந்த பொருளை மாற்றி வைக்கலாமா அப்படின்னு சொல்லி. அப்படி உத்தரவு கடவுள்கிட்ட கிடைச்சிருச்சு அப்படின்னா அந்த பக்தர் சொன்ன அந்த பொருளானது பெட்டிக்குள்ள வைக்கப்படும். இந்த பெட்டிக்குள்ள வைக்கப்படக்கூடிய பொருள் கண்டிப்பா இந்த சமுதாயத்துல ஒரு மிக பெரும் ஒரு முக்கியத்துவத்தை பெறும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பொருளை விற்கிறாங்க அப்படின்னா அந்த பொருள் சார்ந்து ஏதாவது ஒரு விஷயம் ரொம்பவே முக்கியத்துவமாக நடக்கும் அப்படின்னு. அதாவது ஒரு சில நேரங்களில் விலை ஏற்றம் அதிகமாக இருக்கும், அல்லது விலை சரிவு இருக்கும், அல்லது வைக்கக்கூடிய பொருள் ஏதாவது ஒன்று மறைமுகமாக நமக்கு உணர்த்துவது போல இருக்கும். இது மாதிரி ஒன்றல்ல இரண்டல்ல நூற்றுக்கணக்கான நூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டிக்குள்ளே வைக்கப்பட்டிருக்கு. அது மாற்றத்தையும் ஏற்படுத்தி இருக்கு. அதனால் இன்றைக்கும் அந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பொருள் வைக்கக்கூடியது ஒரு மிக பெரும் ஒரு விஷயமாவே பார்க்கப்படுது. அந்த நிலையில தான் கடந்த ஏழு மாதங்களுக்கு பிறகு, அதாவது மார்ச் ஆறாம் தேதி கற்பூரமும் ஒரு பிரம்பும் வைக்கப்பட்டு வழிபாடு செய்யப்பட்டு வந்தது. அதன் பிறகு தற்போது இந்த அக்டோபர் நான்காம் தேதி ஒரு பக்தருடைய கனவில் முருகப்பெருமான் உத்தரவு இட்டது போலவே ஒரு கடல் நீர், அதாவது ஒரு மண் கலசத்துல கடல் நீர் ஒன்று வைக்கப்பட்டிருக்கு. இந்த கடல் நீர் தீர்த்தமானது வைக்கப்பட்டிருக்கிறதால என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகிறதோ அப்படின்னு மக்கள் காத்திருக்காங்க. அந்த வகையில் இனிமே என்ன நடக்க போகிறது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டியில பொருள் மாற்றத்திற்கு பிறகு ஒரு சில ராசிக்காரர்களுக்கும் வாழ்க்கையில இந்த மாதிரியான மாற்றங்களை சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதெல்லாம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில இப்போ கடகம் ராசிக்காரர்களுக்கு இந்த சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில பொருள் மாற்றத்திற்கு பிறகு என்ன மாதிரியான பலன்கள்லாம் இருக்க போகிறது அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் சிவன்மலை ஆண்டவருக்கு அரோகரா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளும் குழப்பங்களும் நிம்மதி இல்லாத நிலை இருக்குது. கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குது. நான் ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறேன், ஆனால் அதற்கான ஒரு வழி கிடைக்க மாட்டேங்குது. எனக்கு மனசில் இருக்கக்கூடிய லட்சியத்திற்கான ஒரு வேலைக்கு போகணும்னு நினைக்கிறேன், ஆனால் அதெல்லாம் நடக்கலை அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறீங்களா? ஏதோ ஒன்று உங்களுடைய ஜோதிட ரீதியாக தவறாக இருக்கலாங்க. அது நம்ம என்னன்னு தெரிஞ்சு பரிகாரம் செய்து சரி பண்ணணும். இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு காண முடியும். கடகம் ராசிக்காரர்களுக்கு ஆண்டவன் உத்தரவு பெட்டியில பொருள் மாற்றத்திற்கு பிறகு என்ன மாதிரியான பலன்கள்லாம் நடக்க போகிறது அப்படின்னு பார்க்கலாம். அதாவது கடகராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில திடீர் திருப்பங்கள் ஏற்படக்கூடியதா இனிமே இருக்கலாங்க. தெய்வ நம்பிக்கை அதிகரிக்கக்கூடியதாகவும் உடல்நல பாதிப்புகள் உண்டாகினாலும் கூட அது விரைவிலேயே சரியாகக்கூடியதா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அவ்வப்போது உடல்நல பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனாலும் அதை நீங்கள் சரியான முறையில் கையாளும் போது விரைவிலேயே சரியாகும். பண வரவு கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். குடும்பத்தில் காணாமல் போனால் சந்தோஷம் மீண்டும் வரக்கூடியதாக இருக்கும். அதே போல் நெருக்கம் அதிகரிக்கும். வாழ்க்கையில் முன்னேற்றம் உண்டாகக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குங்க. வராது அப்படின்னு நினைத்த பொருள் கூட வந்து சேரக்கூடிய காலகட்டம். உறவினர்கள் நண்பர்களிடமிருந்து வந்த கருத்து மோதல்கள் மறையும். தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை கூட மாறி வேகம் பிடிக்கக்கூடிய காலகட்டமாக கடகம் ராசிக்காரர்களுக்கு இனிமே இந்த காலகட்டம் இருக்குங்க. அதாவது தொழில் நடத்திட்டு வரீங்க, ஆனாலும் அதில் ஒரு நல்ல பலன் இல்லையே அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்களா? இனிமே இந்த காலகட்டம் உங்களுக்கு அது சிறப்பாக மாறுங்க. அது மட்டும் இல்லாமல் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றமும் அந்த முன்னேற்றத்தின் பலனாக நல்ல ஒரு லாபமும் பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். தேங்கி இருந்த சரக்குகள் கூட விற்பனையாகக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதிகமாக உழைக்க வேண்டியது இருக்கும். சரக்குகளை அனுப்பும்போது அதிகமான கவனம் உங்களுக்கு தேவைப்படுது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க சிறப்பான பலன் கிடைக்க பெறுவாங்க. புதிய பொறுப்புகள் கண்டிப்பாக வந்து சேரும். வேலை தேடியவர்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் நினைத்த வேலை கிடைக்கும். மேலும் தேவையற்ற வீண் வா வீண் வாக்குவாதங்களும் ஏற்படலாம். மற்றவர்களிடம் அனுசரித்து போகிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் நண்பர்களிடம் பகை ஏற்படலாம். பெண்களுக்கு காரியங்களை செய்து முடிக்கிறதுல கடினமான நிலை காணப்படலாம். கலைத்துறையினருக்கு வாகனங்களை ஓட்டி செல்லும் போது ரொம்பவே கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அரசியல்வாதிகள் மேலிடத்தை அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில வெற்றி பெற கடின முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப நல்லது. புனர்பூசம் நான்காம் பாதத்திற்கு எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனி வரக்கூடிய காலகட்டத்தில் உடல் நலம் கண்டிப்பாக உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். தாய் தாய் வழி உறவினர்களின் மூலமாக வீண் செலவுகள் உங்களுக்கு ஏற்படலாம். பொருளாதார வளர்ச்சி ஏற்ப ஏற்ற இறக்கமாகவே இருக்கலாம். இளைய சகோதரர்களுக்கு உடல் உபாதைகள் கண்டிப்பாக ஏற்படலாம். குடும்ப உறுப்பினர்களுடன் விட்டு கொடுத்து போகிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
இனி வரக்கூடிய நாட்களில் தந்தை, தந்தை வழி உறவினர்கள், பிள்ளைகளோடு கருத்து மோதல்கள் வரலாம். நண்பர்களிடத்தில் மன வருத்தம் கண்டிப்பாக ஏற்படலாம். சுப செலவுகள் கண்டிப்பாக உங்களுக்கு நிகழும். அதே போல் எதிர்காலத்திற்கு தேவையான முறையான சேமிப்புகளுக்கு உண்டான ஏற்பாடுகளை செய்வீங்க. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனி வரக்கூடிய நாட்களில் உறவினர் வகை அதிகமாக நெருக்கம் வேண்டாம். அதாவது சிலர் தொழில் நிமித்தமாக குடும்பத்தை விட்டு பிரியக்கூட நேரிடலாம். மேலும் தூரத்தில் இருக்கக்கூடிய உறவினர்களால் உங்களுக்கு கண்டிப்பாக நன்மை ஏற்படக்கூடியதாகவும், உத்தியோகம் பார்க்கிறவங்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் உங்களுக்கு பரிகாரமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சிவன்மலை ஆண்டவரை நினைத்து நீங்கள் தினமும் வேண்டிக் கொள்ளுங்க, கண்டிப்பாக அது நடக்கும். அது மட்டும் இல்லாமல் காமாட்சி அம்மனை வணங்கி வர எல்லா காரியங்களிலுமே மிகவும் நன்மையான பலன்களை நீங்கள் பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். இதோடு மட்டும் இல்லாமல் சிந்தனைகளில் கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாகவும், கரு கருமமே கண்ணாக செயல்பட வேண்டிய காலகட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. ராசியில் குரு பகவான் வரக்கூடிய இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு உச்சம் பெற போகிறாரு. ஜென்ம குரு என்று பயப்பட தேவையில்லை. பிற கோச்சார கிரகங்களுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். சிறப்பான பலன்கள் தேடி வரும். பாக்யாதிபதி குரு தன்னுடைய வீட்டை தானே பார்க்கிறதால பூர்வ புண்ணிய ஸ்தானம், பாக்யஸ்தான வலிமையால் வாழ்க்கையில் அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக நடக்கும். புதிய தொழில் வாய்ப்புகளால் வருவாய் பெருகும். வெளியூர் வெளிநாட்டு வாழ்க்கையில் கண்டிப்பாக விருப்பம் ஏற்படும். தீபாவளி வியாபாரம் அமோகமாக நடக்கக்கூடியதாக நீங்கள் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. அதே போல் இனிமே உங்களுக்கு வரக்கூடிய தொழில் வியாபாரம் எல்லாத்துலேயுமே சிறப்பான பலன்களை பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். உயர் நிர்வாக பதவி, உயர் அந்தஸ்து அடைவீங்க. படித்த படிப்பு, அனுபவம் அப்படின்னு அனைத்து விதத்திலுமே மேன்மையான பலன்கள் உண்டு. அசையும் மற்றும் அசையா சொத்துக்களில் முதலீடு செய்வீங்க. எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வைத்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்குங்க. திருமண தடை அகலும், மறுமண முயற்சி வெற்றி தரும். ஸ்ரீ துர்க்கை அம்மனை நீங்கள் இந்த நேரத்தில் வழிபட்டு வர்றது கூட உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் மேலும் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் இருக்கும்னு பார்க்கும்போது முக்கியமாக நீங்கள் கடன் பிரச்சனையில் போய் மாட்டிக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அதனால் நீங்கள் உங்களை நீங்கள் எப்போதுமே கவனமாக பார்த்துக்கிறது நல்லதுங்க. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலுமே அதில் உடனே அகலக்கால் வைக்காமல் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து சிந்தித்து செயல்படுறது நல்லது. தொழிலில் முதல்ல நீங்கள் பணம் கட்டுறீங்க அப்படின்னா கூட அந்த பணத்தை சிந்தித்து நீங்கள் பெரியவங்க கிட்ட, வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறமா முடிவு பண்ணி பண்ணுறது ரொம்ப நல்லது. இப்படி ஒவ்வொரு செயல்களிலுமே இனி வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல பலனே அப்படின்னு சொல்லலாம். எச்சரிக்கையோடு இருக்கிறது மிகவும் நல்லது.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் கடகம் ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய பலன்கள்லாம் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.